ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படுற ஒரு பரபரப்பாக வைரல் ஆகிட்டு இருக்கிற ஒரு ஆடியோ தான். நம்ம டிஐஜி வருண்குமார் சார் இன்னைக்கு பண்ண அந்த செயல் ஒரு மக்கள் மத்தியில் போலீஸாருக்கான ஒரு பெருமையை உண்டு பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். ariyalurல இருக்கிற ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு அம்மா ஒரு பெட்டிஷன் கொடுக்கறதுக்காக வராங்க. அந்த அம்மா கிட்ட பெட்டிஷன் வாங்கி வச்சுட்டு அவங்கள தகாத வார்த்தைகளால் பேசுறது, அந்த வார்த்தைகளை வந்து அவர் மைக்லேயே போட்டு காட்டுறாரு. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற ஆய்வாளரை கூப்பிட்டு லெஃப்ட் ரைட் எடுக்கிறார். இதையெல்லாம் பார்க்க சொல்ல நம்மளுக்கு நிஜமாவே ரொம்ப பெருமையாகவும், ரொம்ப நம்மளோட போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவ்வளோ நல்லா ஒர்க் பண்ணுதா அப்படின்ற கேள்வி எழுது நம்ம கிட்ட. காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு நல்ல எடுத்துக்காட்டு நம்ம வருண்குமார் சார் தான். ஏன்னா அவர் ப அவர் இன்னைக்கு பண்ண அந்த காரியம் வந்து நிஜமா போலீஸ்க்கு நம்ம மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை உண்டு பண்ணியிருக்குது, நல்ல மதிப்பை உண்டு பண்ணியிருக்குன்னே சொல்லலாம். தனிப்பட்ட முறையில் எனக்கு அவர் மேலே நல்ல மரியாதையும் நல்ல ஒரு பொறுப்பான ஒரு ஆஃபீஸர், இந்த மாதிரி எல்லா போலீஸும் இருந்தால் நல்லா இருக்குமேன்ற ஒரு எண்ணம் தான் எனக்கு உண்டு பண்ணுச்சு. அந்த ஆடியோவை நீங்களும் கேளுங்க.
ariyalur S B I receive பண்ணுறீங்க. கிரேட் டூ சிக்ஸ் நைன்ங்க. வணக்கங்க.
எஸ்பி இன்ஸ்பெக்டர் பேச மாட்டாங்களா?
ஐயா வணக்கங்க. அம்மா அப்பா தாங்க சாப்பிட போனாங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க ஆகும். இப்போ உடனே பேச சொல்கிறேங்க. வணக்கங்க.
பரவாயில்ல, தொந்தரவு பண்ண வேணாம், விடுங்க. ஏடபிள்யூபிஎஸ் கூப்பிடுங்க.
S B I west Ariyalur A W P S inspector madam.
Ariyalur A W P S inspector receive பண்ணுறேங்க. கண்ட்ரோல் எஸ்பி ஆஃபீஸ் ஏரில் இருக்கேன்.
வணக்கம் மேடம். இப்போ ஐயா மைக் நைன் நைன் ஏரில் இருக்காங்க மேடம். கான்டாக்ட் பண்ணுங்க madam.
Ariyalur A W P S inspector two mike nine sir. Good evening sir.
All woman police ஸ்டேஷனை எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு? என்ன பர்பஸ்க்காக, என்ன காரணத்துக்காக?
Sir, womens ஏதாவது பிரச்சனையில் இருந்தாங்கன்னா அதுக்காக ஏற்படுத்தப்படுதுங்க சார்.
அது இந்த ஆய்வாளருக்கு தெரிஞ்சா நல்லது. உங்க ஸ்டேஷன்ல இருக்கிற சுமதின்னு யாராவது இருக்காங்களா?
சுமதினு ஒரு எஸ்எஸ்ஐ இருக்காங்க சார், கோர்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க சார்.
இந்த அம்மாவெல்லாம் சஸ்பெண்ட் பண்ணணும் உடனே. ரேப் கேஸ் கம்ப்ளைண்டோட ஒரு லேடி, ஒரு பெண் காவல் நிலையத்துக்கு வந்திருக்காங்க. அந்த எஸ்எஸ்ஐ உடைய பாஷையை கேளுங்க, போடுறேன் மைக்ல.
ஹலோ சார் வணக்கங்க சார். ariyalur பேசுகிறேங்க சார். ஹலோ சார் வணக்கங்க சார்.
மேடம், என்னோட நேம் ராஜேஸ்வரி.
ஆ
நேற்றுக்கு வர சொல்லியிருந்தீங்க, உடம்பு முடியலன்னு வர முடியலன்னு சொன்னால, இன்னைக்கு வரலாங்களா?
உங்களை சும்மா சார், நீ வந்தா வராட்டி என்ன உன் வேலை முக்கிற பாருங்க, வைமா போகிறேன்.
எஸ்பி ஆபீஸ் கேட்டுச்சா?
சரிங்க, கேட்டுச்சிங்க, தெளிவாக கேட்டுச்சிங்க. ஒரு ஒரு அஜாக்கிரதையாக பேசுகிறாங்க பப்ளிக்கிட்ட, ஒரு நல்ல முறையில் பேசலீங்க, ஒரு அன்வன் வேர்டில் பேசுகிறாங்க. வணக்கங்க.
அஜாக்கிரதையா பேசல, அயோக்கியத்தனமா பேசுறாங்க. ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர், இந்த பாஷையில தான் பேசுறீங்களா பொம்பளைங்கள்ட்ட எல்லாம் நீங்க? அதுக்கு தான் ஏடபிள்யூபிஎஸ் உருவாக்குனாங்களா?
சார் அப்படி எதுவும் பேசுறது இல்லைங்க சார். இது எதாவது தெரியாமல் பேசியிருப்பாங்க சார். சாரி
வெக்கமா இல்ல உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு? தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க. நீங்க தான் முதல் குற்றவாளி. ஆமா, பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல. என்ன ஆய்வாளர் நீங்க? மைக்ல பதில் சொல்றீங்களா, நேரில் வந்து நிக்க வைக்கவா? ஏடபிள்யூபிஎஸ் இன்ஸ்பெக்டர்,
சார் ரிசீவ் பண்ணிட்டேங்க சார். பேசுனது தப்பு தாங்க சார். சார் வார்ன் பண்ணிடுறேங்க சார். Good evening sir.
அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது. வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு. எஸ்பி ஆபீஸ்
வணக்கங்கய்யா.
உடனே அந்த அம்மாவை ரேஞ்ச் விஆர் அனுப்புங்க. ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும். இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன். அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம், கன்னியாகுமரி, தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா. உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க. ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க, ஆர்டர் வரும்.
வணக்கங்கய்யா. ஐயா சொன்ன உத்தரவு ரிசீவ் பண்ணிட்டேங்க. இப்போ உடனே ரன்னிங் ஹவர்ஸில் வந்து ரிப்போர்ட் பண்ண சொல்கிறேங்க. வணக்கங்கய்யா.
இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீறுற பேச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ பிளே பண்ணப்படும். மாவட்டத்துக்கு சொல்லிருங்க. Control over and out.